க்ரூ எஸ்கேப் சிஸ்டம்னு சொல்லுவோம் அந்த அதுக்கு டெவலப்மெண்ட்டு ரொம்ப சக்சஸாக முடிஞ்சிருக்கு ரெண்டாயிரத்து முப்பத்தஞ்சுக்கு முன்னுக்கு வந்து விண் விண் நிலையம் அமைக்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடக்கத்தில் அங்கேருந்து ராக்கெட் அனுப்பு இது வந்து அங்கே தரையிறங்கி திருப்பி அங்கேருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டமாக அதுக்குள்ள அதுக்குள்ளே வேலைகள்லாம் நன்றாக நடந்து உள்ளது சார் கெனியான் லேட்டஸ்ட் ப்ராசஸ் எப்படி இருக்குது சார் வாஸ் ஆஃப்டர் கெகனியான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த ககெனியான் திட்டம் வந்து எந்த திட்டம்னாக்கி நம்ம செய்யக்கூடிய ராக்கெட் மூலம் நமது சகோதரர்களை நமது விண்வீரர்களை விண்வெளிக்கு அனுப்பி வெற்றிகரமாக அனுப்பி அவங்களை திருப்பி கொண்டவர்களுடைய திட்டம் இதுக்குள்ள ராக்கெட் ராக்கெட்டு வந்து தயாரிப்பு வந்து முழு நல்லா நல்லா போயிட்டுருக்கு அப்புறம் இவங்களை வெற்றிகரமாக அனுப்பணுன்னாக்கி ஒரு என்விரன்மெண்டல் கண்ட்ரோல் அண்ட் சேஃப்டி சிஸ்டம்னு சொல்லுவோம் ஆடு உள்ளே இருக்கேன்னாக்கி டெம்பரேச்சர் ப்ரெஷர் கார்பன் டை ஆக்சைடு ஆக்சிஜன் ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணது அந்த சிஸ்டம் டெவலப்மெண்ட்னால் நடந்துட்டுருக்கு அதுக்கப்புறம் இந்த ராக்கெட்டில் அவங்க இருக்கும்போது எதாவது ராக்கெட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களை சேஃபாக கொண்டு வரணும் பார்த்திங்களா அவங்க லைஃப் ரொம்ப முக்கியம் அதுக்காக ஒரு சிஸ்டம் இல்லை குரூ எஸ்கேப் சிஸ்டம்னு சொல்லுவோம் அந்த அதுக்கு டெவலப்மெண்ட் ரொம்ப சக்ஸஸாக முடிஞ்சிருக்கு இப்போ வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பரிசோதனைகள் செய்திருக்கோம் இனி வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அவங்கள அனுப்புகிறதாட்டு இருக்கிறோம் அதுக்கு முன்னுக்கு ஆள் இல்லாம மூணு ராக்கெட் அனுப்பக்குள்ள திட்டங்கள் அதுக்குள்ள வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குது உலக அளவுல பாதுகாப்பு துறையில இந்தியா ரொம்ப முன்னணி வைக்குது ஐஎஸ்ஆர்ஓ சார்பில் அதை எப்படி முன்னெடுக்கிறோம் சார் எந்த மாதிரியான உதவிகள்லாம் இந்திய அரசு நீங்க இந்திய விண்வெளித் துறையை பார்த்தீங்கன்னா இந்திய விண்வெளி துறை சாதாரண மக்களுக்கு எல்லா விதத்திலையும் பயன் பயனளிச்சுட்டு இருக்கு ஒரு ஒரு பயன் என்னன்னா நம்ம மக்களை வந்து பாதுகாக்கக்கூடியது அதுக்கு என்னென்ன நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி அவங்க சொன்னது மாதிரி வந்து விண்நிலையம் அமைக்கப்படும் அது வந்து மொத்தம் அஞ்சு மாடியூல் கொண்டு போறோம் அதில் உள்ள முதல் மாடியூல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் அனுப்பதுக்கு திட்டம் இருக்கு அதுக்குள்ள அப்புறம் வந்துருக்கு குலசேரப்பட்ட உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாரத பிரதமர் வந்து நன்றாக நடந்துட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தொடக்கத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தொடக்கத்துல அங்கிருந்து இருந்து ஆக்கத்தை நம்ம வந்து இந்த மாதிரி திட்டங்கள் நம்ம பேசும்போது தமிழ்நாடு கேரளா ஆந்திரா அப்படி பேசக்கூடாது இது வந்து நம்ம இந்திய மக்களுக்கு இந்திய நாட்டுக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு இதாகும் இரண்டாவது இதுக்கு ஏற்கனவே வந்து ஏவூர்தி மையம் வந்து ஒன்று வந்து ஸ்ரீகிரி கோட்டா வந்து நெல்லூர் டிஸ்ட்ரிக்ட் ஆந்திராவில் இருக்குது இது இரண்டாவது ஏவூர்தி மையம் அமைக்கக்கூடிய ஒரு இதாகும் இது வந்து இந்திய நாட்டுக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு ஏவூர்தி மையம் சந்திரயான் சந்திரயான் நாலு வந்து பார்த்திங்கன்னா சந்திரயான் மூணில் நம்ம ஆட்களை கொண்டு இறக்கிட்டு வெற்றிகரமாக இந்த அந்த அங்கே கொண்டு இற தரையிறங்கணும் சந்திரயான் மூணு இது வந்து அங்கே தரையிறங்கி திருப்பி அங்கேருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டமாக அதுக்குள்ள வேலைகள் நன்றாக நடந்து கொண்டிருக்கின்றன